அதனாலதான் ஏழரை சனி அஷ்டம சனி வரப்பெல்லாம் ஏன் பயப்படுறாங்கன்னா, மனுஷன் லஞ்சமே வாங்க மாட்டாருங்க. நீங்க என்ன கொடுத்து சரி பண்ண முடியாது. எப்பா சனீஸ்வர பகவானே, இந்தப்பா கவர்ல கொஞ்சம் போட்டு வச்சிருக்கேன்னா, நீ செஞ்சதுக்கு குடும்பம். இதுதான் சனி. அதனாலதான் எல்லாரும் ஏழரை சனி அஷ்டம சனி வந்தா கஷ் பயப்படுறது. அந்த சனியோட சுவை கசப்பு தெரிஞ்சுக்கோங்க. நவகிரகத்துல ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு சுவை உண்டு. சனியினுடைய சுவை கசப்பு. வாழ்க்கையில உங்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ, எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ, எப்பெல்லாம் தோல்வி வருதோ, எப்பெல்லாம் துன்பம் வருதோ, அங்க சனியோட ஆதிக்கம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அந்த சனியோட சுவை கசப்பு. அதே இடத்துலதான் குலதெய்வம் இருக்கு, அது உங்களை காப்பாத்தும். அதனால குலதெய்வம் கோவிலுக்கு வந்து அந்த கசப்புக்கு நேர் எதிர் சுவையான சக்கரை பொங்கலை வச்சு இந்த கசப்புல இருந்து என்னை காப்பாத்திக்கிட்டு குலதெய்வத்தை வேண்டிக்கிறோம். இதுதான் குலதெய்வத்துக்கு சக்கரை பொங்கல் வைக்கிற கணக்கு. இன்னைக்கு தெரிஞ்ச நாளைக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா ஒண்ணுமே யோசிக்காதீங்க, குலதெய்வத்துக்கு வந்து ஒரு சக்கரை பொங்கலை வைங்க, சரியா போயிடும். நமக்கு நிறைய பேருக்கு தெரியறது இல்லை ஏன் இதை பண்றோம். பசுமாட்டுக்கு ஏன் அகத்திக்கீரை கொடுக்குறோம் தெரியுமா? பசுமாடு இலதலையெல்லாம் சாப்பிடுது இல்ல, அதுல சில விஷ செடிகளும் இருக்கும். இப்ப அரளிலாம் விஷம் அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி விஷ செடியும் அதை சாப்பிடும். அது பெருசா பாதிக்காது. அது எவ்வளவு சாப்பிட்ற போது பெருசா பாதிக்காது. அது கொடுக்கிற பால்ல அந்த விஷம் வராது. ஆனா விஷ இலைய சாப்பிட்டுச்சு இல்ல, அந்த விஷம் கொஞ்சம் கொஞ்சமா அது உடம்புல சேரும். ஒரேடியா பசுவை தாக்காது, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா சேரும். அது என்னைக்காவது ஒரு நாள் பாதிக்குன்றதுனாலதான் அகத்திக்கீரையை நீங்க கொடுத்தீங்கன்னா அகத்திக்கீரை அது உடம்புல இருக்க விஷத்தை முறிக்கும். அதனாலதான் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுன்னாங்க பெரியவர்கள். என்னைக்கு கொடுக்குற அமாவாசை அன்னைக்கு கொடு. அப்ப அது உனக்கு ஒரு கட்டாயமா வச்சாங்க, அமாவாசை அன்னைக்கு பசுவுக்கு அகத்திக்கீரை குடுறா, ஏன்னா அது விஷத்தை உடம்புல வச்சுட்டு உனக்கும் உன் பிள்ளைக்கும் பால் கொடுக்குது. அந்த மாடு நல்லா இருந்தாதான் நீயும் உன் பிள்ளைங்களும் நல்லா இருப்பன்றதுதான் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்கன்னு வச்சாங்க.